காரசாரமாக மொறு மொறுன்னு ஒரு மிக்சர், அதுவும் ஈஸியாக வீட்டிலையே இருக்க பொருள் வச்சு செஞ்சிடலாம். அதுவும் அரை மணி நேரம் கூட தேவையில்லை. இதோ பாருங்க, அதுக்கு ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் தூள், முக்கால் தேக்கரண்டி அளவு உப்பை ரெண்டு குழிக்கரண்டி தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுக்கணும். உப்பை நல்லா கரைச்சி வச்சுக்கணும் அந்த தண்ணியில். இந்த மிக்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழைக்காய். இந்த வாழைக்காவை நல்லா மொந்தமாக கொஞ்சம் கூட பழுக்காத வாழைக்காயாக இந்த மாதிரி நல்லா தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் மிக்சர் சூப்பர் டேஸ்ட்டாக வருங்க. இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதனுடைய தோலை இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. தோலை லேசாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்பவும் தோல் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதை தோல் நீக்கினதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான பருப்புகளை இந்த மாதிரி எடுத்துக்கங்க. முதல்ல நம்ம பாதாமை இந்த மாதிரி நீள வாக்கில் அரிஞ்சு அதை இந்த மாதிரி பொரிச்செடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் போட்டு அதை அப்படியே வச்சிருங்க கொஞ்ச நேரம். அது அப்படியே பொரிஞ்சு வந்துடும். நீங்கள் உள்ளே போட்டிங்கன்னா அதை மறுபடியும் எடுக்கிறதுக்கு நமக்கு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பாதாம் எல்லாம் கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துருங்க. இந்த பாதாம் உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க சாப்பிட்றதுக்கு. அப்படியே பொரிச்ச பாதாம் சாப்பிட்டா அப்படி ஒரு டேஸ்ட்டு. அடுத்ததாக நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு கைப்பிடி அளவு எடுத்து அதை அப்படியே நல்லா பொன் நிறமாகிற வரைக்கும் எண்ணெயில் வச்சு அதையும் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. எல்லாம் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி போடும்போது அடியில் ஒரு பட்டர் பேப்பரோ அல்லது இல்லை ஒரு ஒயிட் பேப்பரோ போட்டு அது மேலே நீங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. நான் மறந்துட்டேன் ஆக்சுவலாக, அதனால் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அடுத்ததாக நிலக்கடலை முத்து. இதை அப்படியே தோலோடையே அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது அப்படியே ஒன்றே ஒன்று எடுத்து வாயில் போட்டு பாருங்கள், கிறிஸ்பாக வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக வரமிளகாய். வரமிளகாய் சும்மா ஒரு டெக்கரேஷனுக்கு தாங்க. இதில் காரத்துக்கு நம்ம வரமிளகாய் தூள் தான் சேர்த்த போகிறோம். அதனால் சும்மா ஒரு நாலோ அல்ல அஞ்சோ உங்களுக்கு போட்டால் போதும். அது ஒரு நல்ல வாசத்தை கொடுக்கும் வரமிளகாய். அடுத்ததாக கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு அதே எண்ணெயில் நீங்கள் டைரெக்டாக துருவக்கூடிய ஆள் அப்படின்னா இந்த மாதிரி டைரெக்டாக நீங்கள் எண்ணெயிலேயே அந்த வாழைக்காவை துருவிக்கலாம். எனக்கு பயமாக இருக்குது டைரெக்டாக எண்ணெயிலேயே போடுறதுக்கு அப்படின்னா தனியாக ஒரு பிளேட்டில் துருவிட்டு அதை எடுத்து அப்படியே பொல பொல பொலன்னு கையை வச்சு உதுத்தி விட்டுக்கங்க. நீங்கள் டைரெக்டாக துருவும் போதும் அப்படியே சுற்றி துருவிட்டு வரணும். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா வரும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். வாழைக்காய் சிப்ஸு இல்லை முறுக்கு இதெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு மிக்சரை செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், வாழைக்காய் ஒரு அரை பாகம் வெந்துருச்சு. இப்போவே கொஞ்சம் சலசலப்பு அடங்கிருச்சு.
அந்த டைமில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த மஞ்சள் தூளும் உப்பு கலவையை அந்த எண்ணெயில் அப்படியே லேசாக எடுத்து ஒரு அஞ்சாறு சொட்டு அப்படியே தடவிட்டிங்கன்னா அந்த மிக்சருக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். பாருங்கள், அந்த பனானாஸ் எல்லாமே நல்ல ஒரு எல்லோ கலராக நமக்கு வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நல்ல பொன் நிறமாக ஆகும்போது அதை அப்படியே எண்ணெயிலேருந்து எடுத்து இந்த மாதிரி கொட்டிருங்க. இதையும் அதே மாதிரி அடியில் பட்டர் பேப்பர் போட்டு அது மேலே போடுங்க. ஸோ that oil வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்காது. இந்த மாதிரி நம்ம எல்லா பனானாவும் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அந்த வாழைக்காய் எல்லாத்தையுமே அழகாக துருவி அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இன்னொரு தடவை கூட நீங்கள் லைட்டாக அதை வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பாக கிடச்சிருங்க.
தண்ணி தெளிக்க.
இதை டபுள் ஃப்ரையிங் அப்படின்னு சொல்லுவாங்க. டபுள் ஃப்ரையிங் மெத்தட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்ததாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற நட்ஸு, பாதாம், முந்திரி, அதுக்கப்புறமா வால்நட்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வால்நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. பயோட்டின் ஹேர் க்ரோத்துக்காக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி இந்த மிக்சரில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நட்ஸு, வரமிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக காரத்துக்கு தகுந்தாப்படி நீங்கள் வரமிளகாய் தூள், அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச பெப்பர். பெப்பரை நான் எந்த ஃப்ரையாக இருந்தாலும் அதில் ஆட் பண்ணிக்குவேங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது பெப்பரு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சாட் மசாலா, சாட் மசாலா ஆப்ஷனல், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வாயு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் அதில் வேணும்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், அல்லது சீரகத்தூள் வேணும்னாலும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதைய பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக, சீக்கிரமாக, குவிக்காக ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, எல்லா ப்ராசஸும் சேர்ந்தே ஒரு அரை மணி நேரம் கூட வராது. பாருங்கள் எப்படி கிறிஸ்பாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி மொறு மொறுன்னு செம்ம க்ரன்ச்சியாக செம்ம டேஸ்டியாக இப்படி ஒரு மிக்சரை நீங்கள் சாப்பிட்ருக்க வாய்ப்பே இல்லைங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இது மாதிரியான நல்ல ரெசிபிக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.